ஒரு அஸ்வினி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த ஒரு ஒன்பது நட்சத்திரம் எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த ஒன்பது நட்சத்திரக்காரர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பொருளாதார வீழ்ச்சியை வாழ்க்கையில் ஒரு முறை சந்தித்தே தீருவார்கள்.
ஓ.
சார், இப்போ மற்ற நட்சத்திரம்லாம் சந்திக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திப்பாங்க. ஆனால் இவர்கள் சந்திக்கக்கூடிய அந்த வீழ்ச்சி மிகப்பெரிய வீழ்ச்சியாக இருக்கும், மிகப்பெரிய வீழ்ச்சியாக இருக்கும்.
ம். புரியுது.
இவங்களுடைய கிராஃப் ஏறுச்சுன்னா ரொம்ப ஹையாக ஏறும், இறங்குச்சுன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். இந்த அந்த ஒரு நார்மல் பொசிஷனில் என்றைக்குமே போகாது.
ம்ஹ்ஹ்ம்.
அடித்தா தூள் தான், லாஸ்னா ஹெவி லாஸ் தான்.
ஓ.
அதேமாதிரி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் இளம் வயதில் இருப்பவர்கள் நிறைய பேர் எம்எஸ் படிக்கிறதுக்கு வெளிநாட்டு போவாங்க.
சரி.
இந்த அஸ்வினி, திருவாதிரை, புனர்பூசம், அஸ்தம், கேட்டை, மூலம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் எம்எஸ் படிக்கிறதுக்கு நிச்சயமாக வெளிநாடு போவார்கள். இந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் தயவு செய்து சீட் ஃபண்டு மற்றும் இந்த தீபாவளி ஃபண்டு சீட்டு பிடிக்கிறது, இந்த பணம் கைமாத்துறது, ஃபினான்ஸ் செய்வது போன்ற தொழில்களை செய்வது செய்வது மிகப்பெரிய ஒரு டேஞ்சர் இவங்களுக்கு.
ஓ.
ஆனால் செய்யாமல் இருக்க மாட்டாங்க. இந்த பணத்தை கைமாத்துறது, அந்த பணத்தை எடுத்து இதில் போடுறது, இந்த பணத்தை எடுத்து அதில் போடுறது, ரொட்டேஷன் பண்ணுறது, மேனேஜ் பண்ணுறது, இதெல்லாம் இந்த நட்சத்திரம் முதன்மையாக செய்யக்கூடிய நட்சத்திரம்.
இருக்கும். ரொட்டேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. ம்ஹ்ஹ்ம்.
மருத்துவம் என்ற ஒரு விஷயம் இவர்களுக்கு சூப்பராக செட் ஆகும். அதை விட ரொம்ப முக்கியமாக இவங்களுக்கு அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், அட்வொகேட்டு, இந்த மாதிரி துறையை தேர்ந்தெடுப்பது மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும், மிகப்பெரிய சிறப்பை தரும்.
ம், ம். சரி. சரி.
உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை, ஆண்களாக இருந்தால் இந்த பக்கவாதம் என சொல்லக்கூடிய வாதம் அல்லது கை கால் முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த நட்சத்திரங்கள் மிக எச்சரிக்கையாக பார்த்துக்கொள்ள வேண்டும்.
ம்ஹ்ம்.
வாயு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை இவங்க ஸ்டார்டிங்லேருந்தே கம்மி பண்ணிக்கிறது இவங்க ஃபியூச்சருக்கு நல்லது.